ஐயா ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா அப்படின்றதுக்கு ஐயா ஆதித்ய குருஜி ஐயா அவர்கள் வந்து ஒரு ரூல் சொல்லியிருக்காரு. அந்த கோல்டன் ரூலை பத்தி தான் இன்னைக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். Government job கிடைக்கிறதுக்கு என்ன ரூல் அப்படின்ற ஒரு ஜோதிடரா அவர் வந்து ஒரு நாற்பது வருஷம் ஆய்வுல ஒரு ஜோதிட விதியை வந்து ஒரு ரூலை வந்து அவர் சொன்னார். ஓகேங்களா? மற்ற முறை படிக்கிறவங்கன்னா அவங்களும் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு என்ன ரூல் அப்படின்னு சொன்னா அது ஆரோக்கியமா இருக்கும், பல பேருக்கு அது பயனுள்ளதா இருக்கும். அதை விட்டுட்டு இந்த ரூலை வந்து கிரிட்டிசைஸ் பண்றாருனாக்கா அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். இந்த ரூலை எதை வச்சு சொன்னார் அப்படின்றத வச்சு இது என்னெல்லாம் ஒர்க் ஆகுது அப்படின்றத வச்சு அந்த சிம்மம் சிம்மாதிபதி சுபத்துவம் கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஆகிறதுக்கு அரசாங்கத்துல நம்ம ஒரு ஊழியரா ஒர்க் பண்றதுக்கு சிம்மம் சுபத்துவம் சூரியன் சுபத்துவம் அப்படின்ற ஒரு ரூலை வந்து அவர் ஒரு கோல்டன் ரூலா ஜோதிடத்துல சொன்னார். கவர்மெண்ட் அரசாங்கத்துக்கு நம்ம ஒர்க் பண்றதுக்கு அந்த ரூலை பத்தி தான் நான் இன்னைக்கு எக்ஸாம் பண்ண போறேன். இப்போ ஒண்ணும் இல்லை, நம்ம ஒரு நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ஒரு ஒரு ஐநூறு போஸ்டிங் இருக்குன்னா ஒரு பத்து லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. ஓகேங்களா? இது மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்போது இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மிதுன லக்னம். ஓகேங்களா? இப்போ இவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் அப்படின்னா எந்த மாதிரினா ஒண்ணும் இல்லை, சிம்மன்ற பாவகம் சுபத்துவமா இருக்கணும், இவ்வளவுதான். இப்ப சிம்மத்துல குரு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அப்ப சிம்மம் வந்து சுபத்துவமாயிடுது. அப்ப சூரியனும் சுபத்துவமா இருக்கணும். சூரியன் எப்படி சுபத்துவமா இருக்கணும்? இப்ப திக்பலமா இருக்கிறாரு, சூரியன் வந்து திக்பலமா இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல பதவி பட்டம் தொழில் அதிகாரம் கூடிய பத்தாம் இடத்துல திக்பலமா இருக்கிறாரு. அதுவே எலிஜிபிள் தான். இங்க சிம்மன்ற பாவகம் இவரோட வீடும் சுபத்துவமா இருக்கு, அந்த அந்த வீட்டோட கிரகமும் சுபத்துவமா இருக்கு. இதுதான் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கான இதுதான் ரூல். சிம்மம் சுபத்துவம், சூரியன் சுபத்துவம். சூரியன் திக்பலமா இருக்கிறதே ஒரு குவாலிபிகேஷன் தான். அடிஷனலா வேணும்னா இங்க சுக்கிரன் வந்து ஒரு ஒன்பது டிகிரிக்குள்ள சூரியன் அஸ்தங்கனம் பண்ணியிருந்தாருனாக்கா சூரியன் இன்னும் சுபத்துவமா இருக்கிறாருன்னா எடுத்துக்க முடியாது. நார்மலா திக்பலமா இருந்தாலே போதும். இங்க சிம்மன்ற சுபத்துவம் இது ரெண்டுமே போதும். இதுதான் என் ரூலு. இல்லைன்னா இந்த பௌர்ணமி சந்திரன் அவர் பார்க்கணும், அது ஹெவியா போயிட்டு இருக்கும். நார்மலா இது இருந்தாலே போதும். இல்ல குரு இங்க இருந்து பார்த்தா போதும். இல்ல வெறுமனே சூரியன் தன் வீட்டு தானே பார்த்தாலும் அதிகாரம் கிடைக்கும். இந்த மாதிரி பல ஆங்கிள் வந்து செவ்வாய் வந்து செவ்வாய் சிம்மத்தை பார்த்தாலுமே ஒரு அதிகாரம் கிடைக்கும்னு ஒரு ரூல் அவர் தான் சொன்னார். செவ்வாய் இங்கிருந்து செவ்வாய் நான்காம் பாறையா பார்த்தாலும் இங்கிருந்து ஏழாம் பாறையா பார்த்தாலும் செவ்வாய் சிம்மத்தை பார்த்தாலுமே ஒரு அதிகாரம் கிடைக்கும். சிம்மத்துக்கும் செவ்வாய்க்கும் ஒரு புரிதல் உண்டு. இதுதான் ஒரு ரூலா சொன்னாரு. சிம்மம் சுபத்துவம், ஒரு கிரகத்தோட வீடும் அந்த கிரகமும் சுபத்துவமா இருந்தாக்கா ஒரு சேர சுபத்துவமா இருந்ததுன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு போவாங்க. இதுதான் சிம்மம் சுபத்துவம். சிம்மாதிபதி சூ சூரியன் சுபத்துவமா இருந்தா கவர்மெண்ட் ஸ்டாப் ஆவாங்க இப்படின்றதுதான் ரூலு. இது நிறைய பேருக்கு இருக்கு. எல்லாரும் கவர்மெண்ட் ஸ்டாப் ஆயிடுறாங்களா அப்படின்றது தான். அதுக்குதான் துணை விதிகள் வரும். நீங்க இதுதான் மெயின் ரூல். நீ கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருக்கிற ஒரு நூறு ஜாதகத்தை எடுத்து பாருங்க, இந்த ரூல் வந்து எவ்வளவு பொருந்தி போகுதுன்னு நீங்களே புரிஞ்சுங்க. மத்தவங்க சொல்லுவாங்க, மத்தவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு ஒரு ரூலை சொல்லணும். ரூலை சொல்லாம இதை கிரிட்டிசைஸ் மட்டும் பண்றாங்க, அவங்க ஒரு ரூலை சொல்ல மாட்டாங்க. நீங்க ஒரு ரூலு கொண்டு வாங்க, ஓகேங்களா? அவங்க சொல்ற ரூலையும் ஒரு நூறு ஜா கவர்மெண்ட் ஸ்டாஃப் வேலை செய்யற ஜாதகங்களை பொருத்தி பாருங்க, எது கரெக்டா வருதுன்னு பாருங்க. ஓகேங்களா? இதுதான் சிம்மம் சுபத்துவம், சூரியன் சுபத்துவம். இந்த மாதிரி எந்த மாதிரியான ஒரு, ஆனா இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஆகணும்னா இன்னொரு ரூலா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொடர்ந்து ஒரு முப்பது வருஷம் நம்ம நீடித்த மாசம் மாதம் தான் சம்பளம் கிடைக்குது. அப்ப அப்ப என்ன பண்ணணும்னாக்கா ஒரு முப்பது வருஷத்துக்கு நல்ல தசைகளை வரணும். ரொம்ப கடுமையான பாவத்துவம் இல்லாம ஒரு இயல்பான அட்லீஸ்ட் ஒரு இயல்பான தசைகளா இருக்கணும். இல்ல யோக தசைகளா வந்தா மட்டும்தான் அந்த நீடித்த வருமானம் வந்து நிலைத்திருக்கும். அப்போ முப்பது வருஷம் ஒருத்தவங்க சம்பளம் வாங்கணும்னா அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப் இந்த ரூலோட சேர்ந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு தசா புத்திகள் ஆவரேஜாவது இருக்கணும். ஆவரேஜ் கீழே குறையக்கூடாது. வேலை போகக்கூடிய அமைப்புல ரொம்ப கடுமையான ஆறு எட்டு கனெக்ஷன் வந்து பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்ப அந்த வேலை கிடைச்ச வேலை பறி போயிடும். இதுதான் ஐயா அந்த தசை அமைப்புகளும் துணை விதியெல்லாம் நிறைய சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒத்து வைத்தா கண்டிப்பா அவங்க வந்து ஒரு அரசாங்க ஊழியரா அவங்க அவங்க போவாங்க அப்படின்றத ரூல். சரி, இது என்ன கவர்மெண்ட் வேலை செய்யறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரூல் இருக்குமா, மத்தவங்களுக்கு எல்லாம் இருக்காதா? இந்த சிம்மம் சுபத்துவம், சிம்மாதி சுபத்துவம் வேற என்ன இதுல கான்செப்ட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சூரியன் அப்படின்றதா இது ஒரு இடத்துல பூமியா நம்ம கன்சிடர் பண்ணும். இது வந்து சந்திரன் நிலாவா கன்சிடர் பண்ணுவோம். இது பூமி, இது சந்திரன் நிலா. இந்த மாதிரி நீங்க கன்சிடர் பண்ணும்போது இந்த பூமின்றதுதான் சூரியன் இங்க சிம்மமா குறிக்கப்படுகிறது. அதையும் ஐயா சொல்லியிருக்காரு. இப்போ நாம பிறக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த பூமின்ற சிம்ம ராசி சுபத்துவமா இருக்குதுன்னா அந்த காலகட்டத்துல நாம பிறக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த பூமின்ற சிம்ம ராசியில சுப கிரகத்துடைய ஒளி ஆதிக்கங்கள் அதிகமா இருக்கும்போது நம்ம பிறந்தா ஒரு அர இங்க சிம்மன்றக்கு சூரியன் தான் ராஜா ராசி. ஓகேங்களா? அந்த ராஜாக்கு கீழே பணிபுரியிற மாதிரியும் இல்ல நாமளே ராஜாவா ஆகுற மாதிரியும் நமக்கு அந்த சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த பாவகம் சுபத்துவமா இருந்தா அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, நாம பிறக்கும் போது இந்த பூமியில சுப கிரகங்கள் ஒளியினுடைய தாக்கங்கள் அதிகமா இருந்தாக்கா சிம்மம் சுபத்துவம் சூரியன் சுபத்துவம்னு அர்த்தம். சூரியன் சுபத்துவம்னா இது பூமியை தான் குறிக்குது. இதுதாங்க அந்த அரசாங்கத்துக்கு பூமி, பூமியில சுப ஒளிகள் சூழ்ந்திருக்குதுன்னா இந்த பூமியை ஆள நம்ம திறந்திருக்கிறோம், இல்ல பூமியை ஆண்டு கொண்டிருக்கிற அரசனுக்கு கீழே அடுத்த நிலையில நாம் ஒரு ஜாப் செய்யலாம். இதுதாங்க இந்த ரூல், இந்த அதிகார ராசிக்கு. ஓகேங்களா? இது கவர்மெண்ட் ஸ்டாஃப் செய்யறவங்களுக்கு மட்டும்தான் இருக்குமா? நிறைய பேருக்கு இருக்கும். அதுக்குதான் துணை விதிகள் நிறைய இருக்கு. இப்போ ஒரு ஹவுஸ் ஒய்ஃபுக்கு இந்த விதி இருக்கும். ஓகேங்களா? நீங்க என்னங்க ஹவுஸ் ஒய்ஃபு கூட இந்த விதி இருக்கு, அப்ப அது எப்படிங்க பொருந்தும்? அப்ப என்னதான் ரூல்? இப்ப நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன், அதை நான் சொல்றேன் பாருங்க. அவங்க வந்து கடகலக்கணம், அவங்க வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், கடகலக்கணம் ரெண்டுல சூரியன் சுக்கிரன் இருக்கிறாங்க, குரு நேர்க சிவராஜ் யோகத்துல இருக்கிறாங்க. அவங்க ஆக்சுவலா அவங்க எஜுகேஷன் வந்து ரொம்ப குறைவு தான், அவங்க ஹவுஸ் ஒய்ஃப் தான், எந்த வேலைக்கும் போனதில்ல. அப்ப இங்க சிம்மம் சுபத்துவம் சூரியன் சுபத்துவம் என்னங்க ஒர்க் ஆகுது அப்படின்னா, சூரியன்ன்றது அரசாங்கம் மட்டும் இல்ல தந்தையாவும் குறிக்கும். அப்போ தந்தை மூலியமா ஆதாயம் அடைஞ்சிருக்காங்க. உங்களுக்கு சூரியன் சுபத்துவம் சிம்மம் சுபத்துவம் இருக்கு, உங்களுக்கு அரசாங்க சம்பந்தமா ஏதாவது வேலையில இருக்கீங்களா, உங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட ஏதாவது உங்க லைஃப் நடந்தான்னு கேட்கும்போது அதெல்லாம் எதுவும் இல்லை, நான் வேலைக்கே போல, நான் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க. அப்ப சூரியன் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பா நடந்திருக்கும், நீங்க உங்க பர்சனல் லைஃப் கொஞ்சம் சொல்லுங்கன்னும் போது அப்ப அவங்க சொன்னாங்க, நீங்க எதை வச்சு நீங்க இன்கம் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு எதன் மூலியமா வருமானம் வருது, நீங்க எப்படி ஜீவனம் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ரெண்டும் பொண்ணு, ஆஹ் இப்ப நான் எனக்கு வர இன்கம் வந்து கணவர் வந்து கொஞ்சமா தான் இன்கம் பண்றாரு, அவர் இன்கம் வந்து பத்தல, எனக்கு என்னுடைய தந்தை வந்து இரண்டு வீடு வந்து நான் ஒரே பொண்ணு, அவருக்கு ரெண்டு வீடை வந்து எழுதி கொடுத்தாரு, அதுல நாலு போர்ஷன் வந்து வாடகை வருது, அந்த வாடகை வச்சுதான் நான் சௌகரியமா இருக்கிறேன், எனக்கு சந்தோஷமா இருக்கிறேன். ஆஹ் தந்தை ரெண்டு ரெண்டு வீடு கொடுத்ததுனால அதன் மூலியமா வரக்கூடிய வாடகை வருமானம் எனக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இங்க சூரியன் என்றது தந்தை கொடுத்த இரண்டு வீடுகளா வருதுங்க. இது மாதிரி வரும். இதுதான் நீங்க ஒரே ரூலை புடிச்சிட்டு ஆயிரம் வேலை இருக்கு, ஆனா ஏழு கிரகம் தான் இருக்கு, புரிஞ்சுங்க. இது மாதிரி வரும். ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ஜாதகத்துல இந்த மாதிரி இருக்குன்னா தந்தை மூலியமான ஆதரவும் சிம்மம் சுபத்துவம் சூரியன் சுபத்துவம் தான். ஓகேங்களா? இது ஒரு ஆங்கிள். இதே மாதிரி சமீபத்துல நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன். அவர் வந்து கன்னி லக்னம், இங்கே சூரியன் புதன், இங்க சந்திரன் இருந்தாரு. இங்க சந்திரன் வந்து சிம்மத்தை பார்க்குது, சிம்மம் சுபத்துவம், சூரியன் திக்பலமாகி நல்லா சுபத்துவமா இருக்கிறாரு. ஓகேங்களா? இது குரு கூட எங்கேயோ இங்க இருந்தா எங்கேயோ பாக்குறாருன்னு நினைக்கிறேன். இவரு ஒரு அரசியல்வாதியுடைய பிஏவா இருக்கிறார். ஒரு அரசியல்வாதின்றது பொலிட்டிஷியன் வந்து சூரியன், அவங்களுக்கு ஒரு பிஏவா இருக்கிறார். ஓகேங்களா? அந்த அந்த பிஏன்றதுக்கு ஒரு அவங்களுக்கு சில கமிஷன் பேசிஸ் சில ஒர்க் பண்றாரு, அதனால புதன் வளர்த்துருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி சூரியன் திக்பலமாகி சிம்மம் சுபத்துமா இருந்து அரசியல்வாதியுடைய பிஏனுடைய ஜாதகமும் இப்படிதான் இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே அந்த அரசாங்க தொடர்பு கொண்ட எல்லா விதமான ஜாதகங்களும் சூரியன் தான் வருவாரு. நீங்க ஒத்த ரோல் வச்சுட்டு கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலை சொன்னா கவர்மெண்ட் வேலைக்கு என்ன துணை விதிகள்னு அந்த ஆப்ஷன் பொருந்தணும். ஓகேங்களா? பட் சிம்மம் சுபத்துவம் சிம்மாதிபதி சுபத்துவம்ன்ற ரூல் ஒர்க் ஆகுது. அது ஏன் கிடைக்கல, ஏன் நடைமுறைக்கு வரலன்னும் போது வேற ஏதாவது தடைகள் இருக்கா அப்படின்னு மற்ற அமைப்புகளையும் பார்க்கணும். நீங்க ஒரு ரூல் மட்டும் பார்க்க முடியாது. அதே மாதிரி அரசியல்வாதிக்கு ஒரு ஒரு பொலிட்டிஷியன் ஆகணும், நான் ஒரு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும்னா பியூரா வந்து சூரியன் வந்து சிம்மமும் சூரியனும் சுபத்துமா இருக்கும். அதே மாதிரி தந்தை சொத்து, அப்பாவுடைய சொத்துக்கள், அப்பா வந்து ஒரு நூறு ஏக்கரை சொத்து வச்சிருக்காரு, எனக்கு அது கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்மமும் சூரியனும் அழகா சுபத்துமா இருந்தா இவரு சம்பாதிக்கல, ஆனா ஈஸியா வந்து அவருக்கு மகனாவோ மகளாவோ பிறந்ததுனால ஒரு நூறு ஏக்கர் சொத்து கிடைக்குது. இது சிம்மம் சுபத்துவம் சூரியன் சுபத்துவம் தான். அங்கேயும் அதே ரூல் தான். தந்தை சொத்து கிடைக்கிறதுக்கும் தந்தை தொழில் செய்யறதுக்கும், நான் எதுவும் தொழில் செய்யலைங்க, ஆனா அப்பா வந்து ஒரு ஆயிரம் கோடிக்கு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, அதே பிசினஸ அவருக்கு நான் பெண்ணா பிறந்ததுனால நான் அந்த பிசினஸ் எடுத்து நடத்துறேன். சிம்மம் சுபத்துவம் சூரியன் சுபத்துவமா இருந்தாதான் தந்தை தொழில் அந்த மாதிரி அமையும்.
ஓகேங்களா? சூரியன் தந்தை தான். அரசாங்கம்னு சூரியனுக்கு பல காரங்கள் இருக்கு. அரசாங்கம்னு ஒரு காரகம், கான்ஃபிடென்ட்னு ஒண்ணு இருக்கு, தந்தை தொழில்னு ஒண்ணு இருக்கு. இது மாதிரி ஓன் பிசினஸ். சரிங்க, நார்மலா இப்போ ஒரு கன்னி லக்னம், சூரியன் பத்தாம் இடத்துல திக்பலமா இருக்கிறாரு, சொந்தமா தொழில் செய்யலாம், அதுவும் சூரியன் தான். ஓகேங்களா? அதே மாதிரி கலெக்டர் ஒய்ஃப், இப்போ ஒரு அதிகாரம் படைத்த மனிதர்களுடைய மனைவிகள் இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவங்களுக்கும் சிம்மம் சுபத்தும் சிம்மாதி சுபத்தும். அதுதான் ஐயா என்ன சொன்னாரு, மறைமுகமான அதிகாரம் அனுபவிப்பாங்க. இப்ப கலெக்டர்னாலும் கலெக்டர் மனைவி வரலாம், அவங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்கும். அப்ப அவங்களுக்கும் சூரியன் வலுத்து தான் இருக்கும், சிம்மம் வலுத்து தான் இருக்கும். இது மாதிரி ஒரு அரசியல்வாதி இருக்காங்க, அவங்களுடைய மனைவி ஜாதகத்திலும் இந்த சூரியன் சுபத்தும் சிம்மம் சுபத்தும் இருக்கும். நீங்க அவங்களும் கவர்மெண்ட் வேலை செய்யறாங்களான்னு கேட்கக்கூடாது. இதெல்லாம் எக்ஸெப்ஷனும் எல்லாத்தையும் அவரே சொல்லிட்டாரு. ஆனா அந்த விதியை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அவர் எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துருக்காருங்க. இங்க பாருங்க, இதுதான் மறைமுக அதிகாரம், நேரடி அதிகாரம் இல்லாம இத மாதிரி அதிகாரம் படைத்தவரோட மனைவிகள் ஜாதகத்திலையும் இந்த மாதிரி இருக்கும். இதுவும் சிம்மம் சுபத்துவம் சூரியன் சுபத்துவம் தான். இப்ப தனியார் கம்பெனியில கவர்மெண்ட் வேலைக்கு மட்டும் வேணாம், தனியார் கம்பெனில நான் ஒரு சிஇஓ இருக்கேன், அதுவும் சிம்மம் சுபத்துவம் தான், சூரியன் சுபத்துவம் தான். அது அந்த அதிகாரம்னு ஒண்ணு நீங்க யூஸ் பண்றீங்கன்னா அதுவும் சிம்மம் சுபத்துவம் சூரியன் சுபத்துவம் தான். சப்போஸ் இப்ப சூரியன் இங்க இருக்கிறாரு, சனி இங்க சேர்ந்துறாருங்க. இப்ப இந்த சூரியனுடைய சுபத்துவம் வந்து பங்கப்பட்டுருது, குறைஞ்சிருது அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்வீஸ் ஓரியன்ட் Government job, நேரடி அதிகாரம். இப்போ ஒரு ஒரு பப்ளிக்ல ஏதோ ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா, லா அண்ட் ஆர்டர், சட்டம் சட்டம் ஒழுங்குக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா நாம போய் அதை நேரடியாக கேட்க முடியாது. ஒரு ஒரு டீச்சர் இருக்காரு, அவர் போய் அதை தலையிட முடியாது. ஒரு பேங்க் மேனேஜர் இருக்காரு, அவர் போய் அதை கேட்கறதுக்கு ரூல் கிடையாது. ஒரு இபில ஒர்க் பண்றாங்க, அவங்களாம் நேரடியாக கேட்கறதுக்கு ரூல் கிடையாது. ஒரு தாசில்தாரோ இல்ல ஒரு கலெக்டரோ வராங்கன்னா நேரடியாக அவங்களை பனிஷ் பண்ண முடியும். ஒரு போலீஸ் வராருனாக்கா அவங்கள நேரடியா வந்து இன்வால்வ் பண்ண முடியும். லா அண்ட் ஆர்டர் விஷயம், சட்டம் ஒழுங்கு விஷயங்கள்லாம். இந்த மாதிரி நேரடியான அதிகாரம் கொண்ட மனிதர்கள் தான் சிம்மம் சுபத்துவம் சூரியன் சுபத்துவம் சொல்றாரு. ஒரு எம்எல்ஏ இருக்காங்கன்னா சட்டசபையில போட்டு அவங்களால ஒரு ஆர்டரை வந்து சட்டசபையில ஒரு சட்டத்தை நிறைவேற்ற முடியும், அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கு. ஆனா ஒரு பேங்க் மேனேஜருக்கோ அவங்க குறிப்பிட்ட ஒரு எல்லைக்குள்ளதான் அவங்க அதிகாரம் இருக்கும். அதனாலதான் அது சர்வீஸ் ஓரியன்ட் கவர்மெண்ட் ஜாப்னு இபில வேலை செய்யறவங்க, பேங்க்ல வேலை செய்யறவங்க, டீச்சரா ஒர்க் பண்றவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த பங்கப்பட்ட சூரியன்ன்றதுனால நேரடி அதிகாரம் இல்லாம இரண்டாம் நிலை அதிகாரமான சர்வீஸ் ஓரியன்ட் கவர்மெண்ட் ஜாப்னு அதுக்கான எக்ஸெப்ஷனா அந்த விதியை சொன்னாங்க. இந்த மாதிரி சூரியனுடைய சுபத்துவம் வந்து பங்கம் அடையும் போது சர்வீஸ் ஓரியன்ட் ஜாபா அந்த தொழிலுக்கு போவாங்க அப்படின்ட்டு. ஓகேங்களா? இதே மாதிரி சூரியனுடைய தொழில்கள் சூரியன் சுபத்துவமா இருந்தா ஈபில வேலை செய்யறது, சோலார்ல வேலை செய்யறது, நிறைய விஷயங்கள் வந்து சூரியனுக்கான காரங்கள் வந்து சூரியன் சம்பந்தப்பட்ட வீடியோல நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி பல எக்ஸெப்ஷன்ஸ் இருக்கு. இப்போ நீ சூரியன் சுபத்துவம் சிம்மம் சுபத்துவம் ரூல் இருக்கு, நான் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஏன் கிடைக்கலனாக்கா அதுக்கு மற்ற துணை விதிகளும் மற்ற துணை அமைப்புகளும் ஒத்து வரணும். அப்பதான் நீங்க சக்சஸ் ஆவீங்க. உங்களுக்கு அந்த விதிகள் இருக்கு, அந்த யோகம் இருக்கு, அது ஏன் பங்கப்படுது, அது ஏன் ஒர்க் ஆகலைன்றது மற்ற விஷயங்களை வச்சும் அத்த மாதிரி தொடர்பு வருதா, மற்ற விஷயங்களை என்ன தசை போயிட்டு இருக்கு, இதெல்லாம் வச்சு ஒட்டு மொத்தமா வச்சுதான் கால்குலேட் பண்ணோம். அந்த விதியை வந்து கிரிட்டிசைஸ் பண்றது தவறு. அது ஒரு புள்ளி மட்டும் இல்ல, இது எல்லாமே சிம்மம் சுபத்துவம் சூரியன் சுபத்துவம் தான். ஓகேங்க, இந்த ரூல் இந்த மாதிரி புரிஞ்சுங்க. இது எல்லாமே ஐயா தான் இந்த எக்ஸெப்ஷனும் விதிகள் விதி விலக்குகள்னு அவர் தான் சொல்லி கொடுத்ததுதான் இதுதான். ஓகேவா? இந்த ஜோதிட துறைக்கு ஒரு அழகான விதியை வந்து அவர் வந்து அறிமுகப்படுத்தினாரு. அந்த விதியை நீங்க கவர்மெண்ட் ஸ்டாப்ல வேலை செய்யறவங்க நீங்களே அதை பரிசோதிச்சு பாருங்க. ஓகேங்களா? இல்ல மத்த முறை பேசுறவங்க நீங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப்க்கு ஒரு அழகான ஒரு ரூலை கொண்டு வாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, thank you. நன்றி, வணக்கம்.